லைவ் போடல ப்ரோ.
மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடார வட்டம் குலசேகரநல்லூர்.
மெதுவா பண்ண மெதுவா பண்ண
அதே பாதையில ஓரம் பாருங்க, பாதையில ஓரம் பாருங்க, கட்டு மேலே வந்துட்டு பாத்துக்கோங்க.
போட்டுமே.
போட்டு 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 போட்டு. சுடலமான சாமி கோவில் போட்ட விழாவை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் இணைந்து நடத்தப்படும் மாபெரும் தேஞ்சிட்டு மாட்டு பதினைந்து ஒன்றல்ல இரண்டல்ல பத்தொன்பது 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 பத்தியம்.
மெதுவா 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 மெதுவா
முதலாக வந்து கொண்டிருப்பது அமர்நாக்குட்டி. அமர்நாக்குட்டி இனம் அருணாச்சலபுரம். அருணாக்குட்டி அமர்நாக்குட்டி இனம் அருணாச்சலபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு
அப்படின்னாக்கா பறக்கலாம்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் சங்கர் நினைவாக சகாதேவன் மேலப்படி மேல முடிவார். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா வனராஜா தீரசகி தீரசகி கூடலூர் கூடலூர் கூடலூர். அடியில இருக்காங்க, வண்டியில இருக்காங்க, பின்னாடியில ஜெயித்தவர்கள் வண்டியில இருக்குதா. முதலாவது வந்து கொண்டிருப்பது அமர்நாக்குட்டி இடம் அருணாச்சலபுரம். அமர்நாக்குட்டி இடம் அருணாச்சலபுரம். போட்டி வருகின்ற சாரதி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா தீரசகி தீரசகி கூடலூர் தீரசகி கூடலூர். அடே கொடிய வந்து ஒரு வண்டி தான் திரும்புற மாதிரி இருக்கு, கொஞ்சம் கவனமா திருப்பிக்கோங்க. ஓட்டாளிகள் வந்து டிராக்டர் இருக்கும், கரெக்டா ஒரு வண்டி போய் சுத்தி தான் திரும்ப வேண்டிய சூழ்நிலை இருக்கு, கொஞ்சம் பார்த்து திருப்பிக்கோங்க. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அமர்நாக்குட்டி இடம் அருணாச்சலபுரம். அமர்நாக்குட்டி இடம் அருணாச்சலபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எம் சங்கர் நினைவாக சகாதேவன் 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 மேல முடிவார். நான்காவது வந்து கொண்டிருப்பது
சென்ட்ரு வேணும்.
நான்காவது வந்து கொண்டிருப்பது
ஆ அப்படியே போட்டுங்க.
திருமுடைய சோசாதனை
போட்டேன், கொஞ்சம் முன்னாடி போட்டேன்.
திருளுடைய சோசாதனை தனுதாய் நினைவாக வைத்தாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம் தானா ஈஸ்வரன் நினைவாக கலை பிரதர் கலை பிரதர் கலை பிரதர். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கூடலூர் வீரசகி கூடலூர். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அமர்நாக்குட்டி அமர்நாக்குட்டி.
இருங்க இருங்க, அந்த அந்த மாட்டிலேருந்து போவோம். இருங்க இருங்க.
மாடு வெளில வந்துடுண்ணே, கொடி வந்துடும்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார்.
சரி போங்க போங்க போங்க.
அடுத்த ஊர் தான்,
போட்டு போட்டு சரி போட்டேன்.
நினைவாக வனராஜா தீரசகி கூடலூர் தீரசகி கூடலூர்.
அடுத்த ஊர் தான் கொடி.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அமர்நாக்குட்டி அமர்நாக்குட்டி இடம் அருணாச்சலபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எம் சங்கர் நினைவாக சகோதரன் பேர்ல குதித்தார். நான்காவது ஐந்தாவது நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு
இல்லை இல்லை இருக்கட்டும். ஆ
நீ சொல்லுவேன்னா அடுத்த கொடி போக போதும்.
ஆ அப்போ நீங்கள் போயிருங்க சல்லுன்னு.
அந்த மாத்திரம் திருப்பி கொடி முன்னாடி போகும்.
சரி போங்க. நீ வேகத்தடலை நீங்கள் அந்த கொடி திருப்ப இடத்துல
ஆ கொடி மூணு வாட்டம் நான் திரும்புறதுதான் பச்சை கொடியே கொடியெல்லாம் இதெல்லாம் வேப்ப கொடி. மூணு நான்
ஆ மெதுவா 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 மெதுவா. இதுக்கு மட்டும் கொடியில் நின்று வர்ற மாதிரி தானே இருக்கும். போட்டு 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 போட்டு. ஆ ஆ மெதுவானே மெதுவானே.
பச்சைப்படி வந்துட்டு
அப்படி ஒரு வாரம் ஏற்றி நிப்பாட்டிக்கோங்கண்ணே.
பச்சை கொடி இருக்குமா?
ஆமாம், மெதுவாக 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 போங்க கொடிக்கு. எனக்கு கண்டிப்பாக கொடி நின்றே ஆகணும்.
நின்று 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 நின்று.
இந்த வரட்டும்.
ஏய் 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 மாடு கீழே வர முடிச்சுட்டு போகிற மாதிரி கெடுக்கிறாங்க ரெண்டு பேரும்.
ஏய் விலைக்கியா விலைக்கியா. ஏய் விலைக்கியா.
ஏய் வீடியோ ஏன் நாளைக்கு பஞ்சாயத்து நம்ம தேவையாது? ஏன் நம்மளுக்குள்ள ஏய் பஞ்சாயத்தா?
அங்கிட்டு போனேன், அந்த பக்கம் வைனே.
மாடு அங்கிட்டு ஓடி வரான் அவன், அங்கிட்டு ஓடி வரான்.
இந்தா அப்படியே ஏறினே ஏறினே சல்லுன்னு ஏறி நீ ஏறினே சரட்டுன்னு ஒரு.
காசு ஏறிடலாம். எல்லாத்துக்கும் போயிட்டான். அடைச்சான் முன்னாடி போயிட்டான். அவன் எல்லாம் பின்னாடி திரும்ப
அது முன்னாடி அந்த பையன் போகிறாப்புல, பிரச்சனை இல்லை.
முன்னாடி இல்லை, அவன் போகல. அவன் முத மாட்டில் போயிட்டான். அவன் முத மாட்டில் அங்கே அங்கே
இதை மட்டும் காட்டு, அப்படியே ஏறிடலாம்.
முருகன் அதை உத்தரவாதம் அடிச்சுட்டு மாடு இருக்காத
ஆ நீ போனே.
உங்காட்டி முருகனே உத்தரவாதம் நான் போகல.
ஆ
முன்னாடி இருந்து அடிச்சிருப்பான்.
இல்லை போனே, மெதுவாரி அப்படி நடுவில் வச்சுக்கணே.
வந்து கொண்டு இருப்பது
ஆ அந்த அப்படியே வைனே.
சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரிக்கு துரைசாமி புரா துரைச்சாரி துரைசாமி புரா தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாவட்ட பொருளாளர் பொருளாளர் புதுசா பொறுப்பு போட்டிருக்கு. குலசேகர் நல்லூர் குலசேகர் நல்லூர் பைக்கு யாரும் வராதீங்க, பைக்கு ஊட அந்த சின்ன பையன் வச்சுட்டானே அப்படியே தயவுசெய்து முன்னாடி வாங்குறேன். நாங்க மாட்டை சொல்லவா பைக்கை சொல்லவா என்னடா கொஞ்சமாச்சும் உங்களுக்கே தெரியுது. வாங்க முன்னாடி வாங்குறேன். தம்பி பைக்கு நிப்பாட்டுங்க தயவுசெய்து. சேர்ந்து ஒரு பைக்கு வராதீங்க தயவுசெய்து. கமிட்டியாளர்கள் ஒதுக்கி நிப்பாடு, பைக்கை ஒதுக்கி நிப்பாட்டுங்க, ஒதுக்கி நிப்பாட்டுங்க, பைக்கில் நிப்பாட்டுங்க. இதான் கையாடு சொல்லி சாங்க புடிச்சு பாத்துக்கோங்க. பைக்கு ஐயா
அண்ணே நம்மளை தான் சொல்கிறாரு.
நம்மளும் இல்லை, நம்மளும் இல்லை. அந்த பின்னாடி அவன்
முதல்ல மைக் வண்டிக்கு முன்ன வர வண்டி தான் மொத வண்டி, மைக் வண்டிக்கு முன்ன வர வண்டி தான் மொத வண்டி.
கேட்கணா இந்த இந்த பைக்கை உள்ளே விட வந்து
தண்ணி தண்ணி ஊத்தாத, வண்டியில வண்டியில
வழி விட்டு நில்லுங்க. மாட்டு வண்டிக்கு அவதாரம்.
சேதுபதி அடைக்காத, சேதுபதி சேதுபதி அடைக்காத, சேதுபதி.
நீங்க அடைக்காதீங்க, வண்டியை ஓட்டுறதுக்கு அடைக்காதீங்க.
முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய
இந்த முத மாடா முத மாடு போயிட்டு
முதலிடத்தை பிடிப்பதற்கு காட்டி இரண்டாவது
மொத மாடு போயிடுச்சுண்ணே.
முத மாடு இல்லை.
இடத்தை பிடிப்பதற்கு வண்டியில இருக்க வண்டியில இருக்கா. ஆமா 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 பாத்து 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 பேசி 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 ஆ சேதுபதி சரி தம்பி அடைச்சா ஓட்டாதீங்கன்னு சொன்னா கேட்கீங்களா? வண்டியில இருக்க கலை பின்னாடி வண்டியில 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 சேதுபதி சேதுபதி அடைக்காத சேதுபதி.
மெதுவா போனேன், மெதுவா போனேன்.
உன பரிசு கிடையாது சேதுபதி, உன பரிசு கிடையாது, உன பரிசு கிடையாது, பரிசு கிடையாது. உன்னை அறிவிக்க மாட்டேன், அறிவிக்க மாட்டேன். இருங்க. ஆமா வண்டியில இருக்க உன்னை அறிவிக்க மாட்டேன் பாத்துக்கோ.
என்ன மாடு நின்றுச்சுண்ணே அங்கிட்டு மாடு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக வந்து கொண்டு இருப்பது
இந்த பெரிய தெளிவா
அதுக்கு தான் அதுக்கு தான்.
தெரியல தெளிவா இருக்கு.
போட்டு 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 போட்டு. இரண்டாவதாக கொண்டிருப்பது அபர்ணாக்குட்டி. அபர்ணாக்குட்டி இனம் அருணாச்சலபுரம். அபர்ணாக்குட்டி இனம் அருணாச்சலபுரம். அபர்ணாக்குட்டி சி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா வீரசிங்க நம்பி. நிப்பாட்டு பாட்டு
விலை இல்லைங்கய்யா.
வண்டியில இருக்கார் தேவையில்லாம விளையாட்டு குழுவில தலைவர் பின்னாடி ரெண்டு வண்டியா இருக்கலாம். சங்கத்துக்கு நடவடிக்கை எடுக்கணும் பாத்துக்கோ.
அண்ணே அப்படியே நிப்பாட்டிக்கணும் இந்த ஓரமா டக்குன்னு. இப்படியே நிப்பாட்டினேன், இப்படியே நிப்பாட்டினேன்.
வீடியோ இருக்கு, வீடியோ இருக்கு, வீடியோ இருக்கணும்.